வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் குற்றச்சாட்டுள்ள இருவரை பாதுகாக்கும் அரசாங்கம், சாமர சம்பத் பகிரங்கம். மேல் மாகாணத்தில் வாகன திருட்டு அதிகரிப்பு, களமிறங்கிய விசேட விசாரணை குழுக்கள். பத்து வருடங்களுக்கு பின் சுதந்திர கட்சிக்கு சென்ற நாமல், சபையில் இடையூறு செய்தால் வெளியேற்றப்படுவீர்கள், சபாநாயகர் கடும் எச்சரிக்கை. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டுக்கு வாகன உதவி, ஆயுதம் போதைப் பொருளுடன் யாழில் சிக்கிய நபர். ரணிலுடன் கற்போம் வேலை திட்டம் விரைவில் ஆரம்பம், டிஜிட்டல் கட்சியாகும் ஐக்கிய தேசிய கட்சி. வடக்கில் நாளை இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தத்தில் குதிக்கும் தாதியர்கள். அரசாங்கத்தின் சாதனைகளில் முழு திருப்தி இல்லை, ஆளும் கட்சி எம்பி கருத்து. கடலில் மூழ்கிய வெளிநாட்டு சுற்றுலா பயணி பலி. டெல்லியில் வெடித்து சிதறிய கார், பலர் பலி. இந்தியா முழுவதும் உச்சகட்ட பாதுகாப்பு.
தேசிய மக்கள் சக்தியின் இரு பெண் உள்ளூராட்சி உறுப்பினர்களின் குடும்ப அங்கத்தவர்கள் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சாமர சம்பத் தசநாயக்க எம்பி தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். குமாரி கருணாஜீவ தெஹிவளை கல்கிசை மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரின் மகன் ஒரு மாதத்திற்கு முன்னர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். அவர் தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் பேலியகொடை பிரதேச சபையின் உறுப்பினரின் கணவர் போதைப் பொருளுடன் அண்மையில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தொடர்பிலும் எதுவும் செய்யவில்லை. இவர்கள் இருவரின் வங்கி கணக்குகளில் பெருந்தொகை பணம் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஆனால் அவர்களின் சொத்துக்கள் மற்றும் வங்கி கணக்குகள் தொடர்பில் ஒன்றும் செய்யவில்லை. போலீஸ் மா அதிபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று ஐந்து அன்று வெளியிட்ட வர்த்தமானி அறிக்கையில் சந்தேக நபர்களின் விவரங்கள் ஊடகங்களுக்கு வெளியிடக்கூடாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபருக்கு பேலியகொடையில் அரசாங்க உறுப்பினர் கைது செய்யப்பட்ட பின்னரே கண் திறந்துள்ளது. இதற்கு முன்னர் வெளிநாட்டில் இருந்து செவ்வந்தி உள்ளிட்ட குற்ற கும்பலை சேர்ந்தவர்கள் அழைத்து வரும்போது புகைப்படங்களை வெளியிட்டு போலீசாரே பிரச்சாரங்களை செய்த பின்னரே போலீஸ் மா அதிபருக்கு இப்போது அது நினைவுக்கு வந்துள்ளது. அரசாங்கத்துக்கு சார்பானவர்கள் கைது செய்யப்படும் போதுதான் சந்தேக நபர்களின் ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார்.
கொழும்பு நகரம் உட்பட மேல் மாகாணத்தில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளை திருடி செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
அண்மைய நாட்களில் வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் திருடிச் செல்லப்பட்டுள்ளமை தொடர்பில் போலீசாருக்கு அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
கடந்த எட்டாம் மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் மாத்திரம் மேல் மாகாணத்தில் பத்து மோட்டார் சைக்கிள்களும் மூன்று முச்சக்கர வண்டிகளும் இவ்வாறு திருடப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக விசேட விசாரணை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான எஃப் யூ வூட்லர் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான குழு ஒன்று சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று Sri lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு சென்றிருந்தனர்.
எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்ப்பு பேரணி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. டார்லி வீதியிலுள்ள Sri lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் அதன் தலைவர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடலின் பின்னர் கருத்து தெரிவித்த Sri lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க, ஜனநாயகத்திற்காக திசை காட்டிக்கு வாக்களித்த அனைத்து தரப்பினரும் தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளனர். இருபத்தி ஓராம் திகதி அந்த பொய்யை நாம் அம்பலப்படுத்துவோம் என்று கூறியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ஷ, பேரணி குறித்து கலந்துரையாட வந்தோம், அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என அரசாங்கத்திடம் கூறுகிறோம். கடந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டவற்றில் ஐம்பது சதவீதம் கூட செய்யப்படவில்லை. அப்படி இருக்க ஜனாதிபதி நான்கரை மணி நேரம் பேசுகிறார். யார் ஆயிரத்தி எழுநூறு கேப் வாகனங்களை கேட்டது? எந்த நிறுவனம் கேப் வாகனங்களை கோரியுள்ளது? அரசாங்கம் சிலரை மகிழ்விக்க வேண்டியிருக்கலாம். அரசாங்கம் பொய் சொல்கிறது என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். ஐஸ் சம்பந்தமாக என்னைத்தான் கைது செய்ய முயன்றார்கள். அனைவரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் கூடுவார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
சபையில் தொடர்ந்தும் இடையூறு ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் சபையிலிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன எதிர்க்கட்சி உறுப்பினர்களான சுஜீவ சேனசிங்க மற்றும் சுயேட்சை குழு உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோரை கடுமையாக எச்சரித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் விவாதத்தின் போது அமைச்சர் வசந்த சமரசிங்க உரையாற்றுகையில் சுஜீவ சேனசிங்க மற்றும் அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோர் தொடர்ச்சியாக ஒழுங்கு பிரச்சினைகளை எழுப்பிக் கொண்டிருந்த போதே சபாநாயகர் இவ்வாறு எச்சரித்தார். அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பில் சுஜீவ சேனசிங்க ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பி எழுந்த போது உங்களின் பெயர் குறிப்பிடப்படவில்லை, இதனால் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப முடியாது என்று சுஜீவ சேனசிங்கவுக்கு சபாநாயகர் கூறினார். எனினும் சுஜீவ சேனசிங்க தொடர்ந்தும் எழுந்து ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்தார். இவ்வேளையில் தயவு செய்து நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் இங்கே இடையூறுகளை ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் உங்களை வெளியேற்ற நேரிடும் என்று எச்சரித்தார். இதேவேளை அர்ச்சுனா ராமநாதன் எம்பியும் தொடர்ந்தும் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்தார். அது ஒழுங்கு பிரச்சினை அல்ல, இதனால் அமைச்சரை தொடர்ந்தும் பேசுமாறு சபாநாயகர் கூறிக்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தொடர்ந்தும் அர்ச்சுனா எம்பி ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்த போது நீங்களும் இடையூறு ஏற்படுத்தி கொண்டிருந்தால் இங்கிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று சபாநாயகர் கூறியுள்ளார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவி புரிந்தார் என்ற குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் முடிவிலை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த சந்தேக நபர் காரில் பயணித்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். காரில் இருந்து வாள், ஐந்தாயிரம் வரையான போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் பயணித்த கார் போலி இலக்கத்தகடு கொண்டது என போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வாகன உதவி புரிந்தார் என்ற அடிப்படையில் கைதான குறித்த நபருக்கு யாழ்ப்பாணத்தில் இயங்கும் வன்முறை கும்பல்களுடன் தொடர்புள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முப்பது வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ள குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் போலி இலக்கத்தகடு, ஆயுதம், போதைப்பொருள் என்பவற்றை யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்தி நடவடிக்கை எடுக்க உள்ளதுடன் அதன் பின்னர் கொழும்பு விசேட போலீஸ் குழுவினரிடம் சந்தேக நபரை ஒப்படைக்க உள்ளனர். இதேவேளை கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் அண்மையில் யாழில் கைது செய்யப்பட்ட மூவரும் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் குழுவால் மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டனர். கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது பின்னால் நடந்து வந்த நபர் ஒருவர் மிக அருகில் சென்று துப்பாக்கிச் சூட்டினை நடாத்திவிட்டு பின்னர் கார் ஒன்றில் ஏறி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி விழுந்தவர் மீது காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த ஆறு மாதங்களில் புதிய இளம் தலைமுறையினரை ஐக்கிய தேசிய கட்சியில் உள்வாங்குவதற்கான செயல் திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். புதிய சிந்தனைகளுடனான கட்சியை கட்டியெழுப்புவதற்காக ஆறு மாதங்களுக்குள் ஆயிரம் மக்கள் சந்திப்புகளை நடத்த உள்ளதாக முன்னாள் அமைச்சர் ஹரன் பெர்னாண்டோ தெரிவித்தார்.
ஸ்ரீகொத்தாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டிற்கு செய்ய வேண்டிய அனைத்து சேவைகளையும் செய்துவிட்டார். எஞ்சியவற்றை முன்னெடுப்பதற்கு நாம் ஆயத்தமாகியுள்ளோம். ஐக்கிய தேசிய கட்சியின் நிகழ்ச்சி நிரல்கள், கொள்கைகளுடன் நாட்டிற்கான புதிய வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுத்து செல்லவுள்ளோம். அரசாங்கத்தின் மீது குறை கூறிக்கொண்டிருக்கும் அரசியலை நாம் முன்னெடுக்கப் போவதில்லை. அடுத்த ஆறு மாதங்களில் புதிய இளம் தலைமுறையினரை ஐக்கிய தேசிய கட்சியில் உள்வாங்குவதற்கான வேலை திட்டத்தை இன்றிலிருந்து ஆரம்பிக்க உள்ளோம். ரணிலுடன் கற்போம் வேலை திட்டம் ஒன்றை அடுத்த மாதம் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளோம். இளைஞர்களை ஒருங்கிணைத்து இரண்டு மணித்தியால செயல் திட்டமாக இது முன்னெடுக்கப்படும். இரு வாரங்களுக்கு ஒரு முறை இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பத்தாம் தேதி இலங்கையில் முற்றுமுழுதான டிஜிட்டல் கட்சியாக ஐதேகவை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் அதற்கான தலைமைத்துவத்தை வழங்குவார். இவற்றுக்கு மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயல்படுவதற்கான பேச்சுவார்த்தைகளையும் வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கிறோம் என்றார்.
வடக்கு மாகாணத்தில் நாளை காலை முதல் இருபத்தி நான்கு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்த அரசு தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் தீர்மானித்துள்ளது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் புறப்படல் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்த்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்தல் என்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிராக குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. வேலை நிறுத்தம் நாளை காலை ஏழு மணிக்கு ஆரம்பித்து நாளை மறுநாள் காலை ஏழு மணிக்கு முடிவடைய உள்ளது. இது தொடர்பில் அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடக்கு மாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ சுகாதார நிறுவனங்களிலோ இத்தகைய நடைமுறை அமலில் இல்லாததால் வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமல்படுத்தப்படுவது பாரதூரமான பிரச்சனையாகும். தாதியர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் ஈடுபடுகின்றனர். சாதாரண கடமை நேரங்கள், மேலதிக கடமை நேரங்கள், வாராந்த ஓய்வு நாட்களில், அரசாங்க பொது விடுமுறை நாட்களில் போன்ற ஒன்றுக்கொன்று வேறுபட்ட கொடுப்பனவுகளுக்கு அடிப்படையாக அமையும் கட்டளைகளை அவர்கள் செய்கின்றனர். தற்போதுள்ள சேவை தேவைகள் காரணமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு தாதியரும் இந்த கடமைகளில் ஈடுபட வேண்டியுள்ளது. அத்தகைய சிக்கலான சூழ்நிலைகளில் கொடுப்பனவுகளுக்கான தெளிவான உறுதிப்படுத்தலுக்காக சாதாரண கடமைகளுக்கு மேலதிகமாக செய்யப்படும் கொடுப்பனவுகளுக்கு அடிப்படையாக அமையும் ஏனைய ஒவ்வொரு கடமை நேரங்களுக்கும் தனித்தனி வருகை பதிவேடுகளை பேணுவதற்கு சுற்றறிக்கையின் மூலம் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. நிலைமை இவ்வாறிருக்க அனைத்து ஊழியர்களும் ஒரே வருகை பதிவேட்டில் கையொப்பமிடுவதால் பல்வேறு கடமை நிலைகளை இலகுவாக அடையாளம் காண்பது ஒரு பாரிய பிரச்சனை என்பதை சுட்டிக்காட்டுகிறோம். இதனால் சேவை தேவையின் பேரில் செய்யப்படும் மேலதிக கடமைகளுக்கான உரிய கொடுப்பனவுகளை கூட இழக்கும் அபாயம் உருவாகலாம் என்பதும் தெளிவாகிறது என்றுள்ளது.
அரசாங்கத்தின் தற்போதைய செயற்பாடு குறித்து தாம் முழுமையாக திருப்தி அடையவில்லை என ஆளும் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவரன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் இதனை வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். எங்களால் மக்களின் அனைத்து எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய முடியவில்லை என்றாலும் சாதனைகளை பெறுவதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. அத்துடன் மக்கள் சீர்திருத்தங்களுக்காக அவசரப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் அடுத்த ஆண்டு எங்கள் அரசாங்கம் எவ்வாறு செயல்படுகிறது என்று நாங்கள் காத்திருந்து பார்ப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் ஆளும் கட்சிக்குள் நிலவும் அதிருப்தியின் ஒரு பகுதியையே அவரது இந்த கருத்து வெளிப்படுத்தியுள்ளதாக அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா மாநகர சபையின் அனுமதியின்றி அரசு நிலத்தில் அமைக்கப்படும் வர்த்தக நிலையம் தொடர்பில் மாநகர சபை நிர்வாகம் அசமந்த போக்குடன் செயல்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
வவுனியா நகர பகுதியில் உள்ள அரச காணியில் முறையான அனுமதியின்றி சிறிதாக அமைக்கப்பட்டிருந்த வர்த்தக நிலையம் ஒன்றை பெரிதாக கட்டும் நடவடிக்கை கடந்த சில தினங்களாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் வவுனியா மாநகர சபை செயலாளருக்கு பலரும் முறைப்பாடு செய்தும் அவர் உரிய வகையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வவுனியா மாநகர சபையின் மேயர், பிரதி மேயர் மற்றும் சபை நடவடிக்கைகளுக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள நிலையில் இந்த செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் செயலாளரிடம் தெரியப்படுத்தியிருந்ததுடன் சம்பவ இடத்திற்கு சென்று நேற்று முன்தினம் அதனை தடுத்து நிறுத்தியிருந்தனர். மீண்டும் நேற்று அதன் கட்டுமான நடவடிக்கைகள் இடம்பெற்ற நிலையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அழுத்தத்தின் மூலம் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. அத்துடன் அனுமதியின்றி மாநகர சபை கட்டளையை மீறி கட்டப்பட்ட பகுதியை உடனடியாக அகற்றுமாறு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர், வவுனியா மாவட்ட உதவி உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகியோர் மாநகர சபை நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தல் வழங்கிய போதும் நிர்வாகம் அதனை செயல்படுத்தாது அசமந்த போக்குடன் செயல்படுவதாக சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மாத்தறை திக்வெல்ல கடலில் மூழ்கி வெளிநாட்டு பிரஜை ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்று மதியம் திக்வெல்ல கடலில் நீராட சென்ற வெளிநாட்டு பிரஜையொருவர் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளார். இதன்போது போலீஸ் உயிர்காக்கும் படையினர் அவரை மீட்டு பதிகம வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றனர். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக அவர் மாத்தறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் அறுபத்தி மூன்று வயதான செக் குடியரசைச் சேர்ந்த சுற்றுலா பயணி என தெரியவந்துள்ளது. குறித்த நபர் தனது மனைவி மற்றும் இருவருடன் கடலில் நீந்தி சென்றதாகவும் இதன்போது அவருடன் மேலும் இருவர் நீரில் மூழ்கியதாகவும் போலீஸ் உயிர்காக்கும் படையினர் அவர்களின் உயிரை காப்பாற்றியதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான திக்வெல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கல்கிசை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கடற்கரை வீதி பகுதியில் மசாஜ் நிலையம் என இயங்கி வந்த விபச்சார விடுதியை சோதனை செய்த போது இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வாளான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நேற்று முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது விபச்சார விடுதியை நிர்வகித்த ஒருவரும் அதற்கு உதவிய ஒருவரும் கைது செய்யப்பட்டு கல்கிசை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய வெளிப்பணி மற்றும் நாவலகேன பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
அம்பாறை மேல் நீதிமன்றம் நேற்று ஆறு பேருக்கு எதிராக மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெற்றதாக கூறப்படும் இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள ஆறு குற்றவாளிகளுக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த ஆறு பேரும் கெகில உள்ள பகுதியில் லொரியொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பிரதேச மக்கள் இருவரை தாக்கி பின்னர் அவர்கள் மீது லொரியை ஏற்றி கொலை செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்தும் இடம்பெற்று வந்த நிலையில் அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து குறித்த ஆறு பேருக்கும் அம்பாறை மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
டெல்லி செங்கோட்டை அருகே நேற்றிரவு கார் ஒன்று திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறி தீப்பிழம்பாக மாறியது. அருகிலிருந்த நான்கு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்தன.
இச்சம்பவம் நடைபெற்ற இடம் பிரதான மார்க்கெட் பகுதியாகும். இந்த சூழலில் கார் வெடித்து சிதறி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த இடத்தில் கூடியிருந்த மக்கள் அலறியடித்து ஓடினர். மேலும் இந்த வெடி விபத்தில் சிக்கி பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இருபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளதாகவும் டெல்லி காவல் ஆணையர் சதீஷ் கோல்ஷா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வெடி விபத்து ஏற்பட்டதை அடுத்து இந்தியா முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதியில் மற்றும் முக்கிய சுற்றுலா தலங்களில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் தலைமையில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் அதிகம் கூடும் முக்கிய கோவில்களில் ஆயுதமேந்திய போலீசார் மற்றும் குண்டுவெடிப்புகளை கண்டறியும் மோப்ப நாய்கள் உதவியுடன் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராமேஸ்வரம், ஏர்வாடி தர்கா, ராமநாதபுரம், பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபத்தி மூன்று சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டு வருகின்றது. மேலும் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் இருபத்தி ஐந்து இடங்களில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வரும் போலீசார் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, டெல்லி, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்து ராமேஸ்வரம் வரும் பதிவெண் கொண்ட வாகனங்கள் முழுமையான சோதனைக்கு பின்னர் ராமேஸ்வரத்திற்குள் அனுமதிக்கின்றனர். பதினைந்து ரோந்து வாகனங்கள் கண்காணிப்பு பணியில் போலீசார் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனையடுத்து வெடிப்பு சம்பவத்தில் வெடிப்புக்குள்ளான காரின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் குறித்த காரினை பதிவு செய்வதற்கு போலியான அடையாள அட்டைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய போலீசார் விசாரணையில் கண்டறிந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த வெடிப்பு சம்பவமானது ஒரு திட்டமிட்டு பயங்கரவாத தற்கொலை குண்டு தாக்குதல் என இந்திய அரசாங்கம் சந்தேகம் வெளியிட்டிருந்தது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு, ஆஸ்திரேலியா, ஹேன்பெரா, சிட்னி ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த கதிர்வேல் பிள்ளை ரவிச்சந்திரா அவர்கள் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை கிழக்கு தாவளகை பிறப்பிடமாகவும் கனடா காம்ரோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த பிரேம்குமார் அருணாசலம் பிள்ளை அவர்கள் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் நெதர்லாந்து டென் ஹெல்டரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பூலோகநாதன் ராஜேஸ்வரி அவர்கள் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா, லண்டன், பிரான்ஸ், பாரிஸ் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த மதனராஜ் செல்லையா அவர்கள் இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.